உலகெங்கிலும் வாழுகின்ற தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இதயம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று உலகமே வியக்கும் வண்ணத்தில் மதுரை மாநகரில் பட்டியல் வெளியேற்றத்துடன் கூடிய அரசாணையே இலக்கு என அறைகூவலிட்டு பதினைந்து தினத்திலேயே பட்டி தொட்டியெல்லாம் அந்த பட்டியல் வெளியேற்றத்துடன் அரசாணை வேண்டி பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு காட்டு தீயாக பரவி அது ஆளுகின்ற மத்திய அரசை மாநில அரசையும் உலுக்கிவிட்டது. அதனால்தான் நேற்று எங்கே இந்த பேரணியை திட்டமிட்டு நடத்தவிட்டால் உலக சரித்திரத்தில் ஒரு மகத்தான இடம் பெற்றுவிடுமோ என்று எண்ணி ஆளுகின்ற எடப்பாடி அரசு எந்த வகையிலெல்லாம் இந்த பேரணியை சீர்குலைக்க முடியும் என்று கருத்தில் கொண்டு அந்த பேரணிக்கு திட்டமிட்டு வந்த லட்சோதி லட்ச வாகனங்களை மாற்று வழித்தடங்களில் போக்குவரத்து அமைத்து அந்த பேரணியில் கலந்து கொள்ள விடாத வகையில் சதி செய்தார்கள். ஆக மக்கள் திரளான பேரணி என்பது மாறி வாகனங்கள் படைசூழ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாகனங்கள் பேரணியாக மாறிவிட்டது. எந்த கன்சராஜ் வர்மா குழு இந்த சமூக மக்கள் வறிய நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்களோ அந்த சமூக மக்கள்தான் பட்டியல் பிரிவில் இந்த சமூக இழிவை துடைத்தெறிவதற்காக தன் சொந்த சாதியில், சொந்த முயற்சியில், சொந்த செலவில், சொந்த வாகனங்களில் எடுத்துக்கொண்டும் இதர வாகனங்களிலும் லட்சக்கணக்கான செலவு, கோடிக்கணக்கான செலவுகளை மேற்கொண்டு ஒரு சமூகம் தன் சுயமரியாதை சுயமரியாதைக்காக, சுய அடையாளத்திற்காக, சுய கௌரவத்திற்காக இவ்வளோ செலவு செய்கின்ற ஆற்றலுள்ள இந்த சமூகத்தை பட்டியல் பிரிவில் வைப்பது நியாயமா என்கின்ற அறைகூவலும், எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று என்கின்ற போர்க்குரல் அங்கே விண்ணை பிளந்தது, ஆட்சியாளர்களின் காதையும் கிழித்தது. ஆகவே எடப்பாடி அரசே, பட்டியல் பிரிவில் சலுகையோடு இருக்கலாம் என்று எங்களை திட்டமிட்டு கிணற்று தவளை போல வைத்து கொண்டு நீங்கள் பதவி சுகம் அனுபவிக்கலாம் என்று எண்ண வேண்டாம். அந்த எண்ணத்தை நேற்று மதுரை மாநகரில் மக்கள் திரளான அலைகடல் என எங்கு பார்த்தாலும் சிகப்பு பச்சை கொடி வர கொடியும் சிகப்பு பச்சை மப்ளர் போட்ட பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பெண்களும் இளைஞர்களும் வீதி வீதியாக எங்கு பேரணி நடத்தக்கூடாது என்று சொன்னீர்களோ அதையும் கடந்து மதுரை முழுக்க பேரணியாகத்தான் நேற்று காட்சியளித்தது. இது உலக சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய பேரணியாக அமைந்தது. ஆர்ப்பாட்டமும் அப்படியே சிறந்து வ வழங்கப்பட்டது என்றால் அது பொய்யல்ல, அது நேற்று கூடிய கூட்டம்தான் அதற்கு சாட்சி. மனசாட்சி உள்ள எவரும் இனி தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவில் வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதை நேற்று தோலுரித்து காட்டிவிட்டோம். ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தேவேந்திரகுல வேளாளர்கள், இந்த மண்ணை ஆண்ட சேர சோழ பாண்டிய வம்சாவளிகள், மருத நிலத்தின் தோற்றுவாயிகள், அரசாண்ட நாடாண்ட இந்த சமூகத்தை தவறாக சேர்க்கப்பட்ட அந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி இதர பட்டியலில் டிகேவி என்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் என்ற தனி பட்டியலையும் இந்த மக்கள் தொகைக்கேற்ப தனி இடஒதுக்கீடும் வழங்குவதுதான் லட்சோதி லட்சம் மக்கள் நேற்று கூடிய மக்களுக்கு அரசுகள் செய்கின்ற பரிகாரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழையூர் குணா, மாவட்ட செயலாளர், புதிய தமிழகம் கட்சி, திருச்சி மேற்கு மாவட்டம்.